Idhu ungalukkaga சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் சந்திர கிரகணம் வரும் நாள், நேரம் மற்றும் சந்திர கிரகணம் இந்தியாவில் காண முடியுமா, சந்திர கிரகணத்தை வேறு எங்கெல்லாம் காண முடியும், கிரகணத்தன்று நாம் வீட்டில் செய்ய வேண்டியவைகளையும் பரிகாரங்களையும் இப்போது பார்க்கலாம். சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில்தான் நடைபெறும். இப்போது நடக்கவிருப்பது முழு சந்திர கிரகணமாகும். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுது நடுவில் பூமி வருவதால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை நடுவில் உள்ள பூமி மறைப்பதால் ஏற்படும் நிழல் சந்திரனின் மேல் விழுகிறது. இந்த சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் முழுமையாக மறைவதால் நிலவு பளிச்சென இரத்த சிவப்பு நிறத்தில் மிளிரும். அப்படிப்பட்ட கிரகணம்தான் இப்போது நிகழவிருக்கிறது.
2025 செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:50 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:30 மணி வரை
சந்திர கிரகணம் நடைபெறும்.
India, England, France, Germany, Italy, ஆப்பிரிக்க நாடுகள், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளிலும் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்கலாம்.
பொதுவாக கிரகணம் நடைபெறும் பொழுது சூரிய சந்திரனின் ஒளிக்கதிர்கள் மறைக்கப்படுவதாலும் தடுக்கப்படுவதாலும் ஒரு எதிர்மறை ஆற்றல் உருவாகிறது. இதனால் காற்று, ஒளி, நீர், ஆகாயம் போன்றவற்றில் கிரகணத்தின் எதிர்மறை கதிர்வீச்சுகளால் நிரம்பியிருக்கும். மேலும் கிரகண நேரத்தில் சமைத்த உணவுகள், பால், தண்ணீர் போன்றவற்றில் இந்த எதிர்மறை கதிர்வீச்சுகளால் பாதிப்புகள் ஏற்படும். இதனால்தான் கிரகண நேரத்தில் வெளியில் செல்லக்கூடாது, சாப்பிடக்கூடாது, நீர் அருந்தக்கூடாது, சமைக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். கிரகணத்தின் போது ஏற்படும் எதிர்மறை கதிர்வீச்சுகளால் கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது கவனத்துடனும் முன்னெச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் வெளியில் செல்லக்கூடாது. ஜன்னல் வாசல்களில் கதவுகளை அடைத்து ஸ்கிரீன் போட்டு மூடி வைத்துக் கொள்ள வேண்டும். கிரகணம் ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாகவே உணவு அருந்த வேண்டும். கிரகண நேரத்தில் தவிர்க்க முடியாமல் தண்ணீர் குடிக்க வேண்டி இருந்தால் தண்ணீரில் தர்ப்பைப்புல், துளசி போட்ட நீரை அருந்தலாம். சமைத்த உணவுகள், பால், தண்ணீர் குடங்கள் மற்றும் வீடெங்கும் தர்ப்பை புல்லை வைக்க வேண்டும். தர்ப்பை புல்லுக்கு எதிர்மறை ஆற்றலை தடுக்கும் சக்தி கொண்டது. தர்ப்பை புல் விஷத்தை முறிக்கும் சக்தி கொண்டது. கிரகண காலங்களில் பரவும் நச்சுத்தன்மையை நீக்கும் திறன் படைத்தது. கிரகணம் முடிந்த பிறகு குளித்து முடித்து பின் சூடான உணவுகளை உண்ணலாம். சந்திர கிரகணத்தின் போது ஜோதிட ரீதியாக கேதுவின் ஆதிக்கம் இருப்பதால் விநாயகர் காயத்ரி மந்திரம், விநாயகர் மகா மந்திரம் மற்றும் பராசக்தியின் மந்திரங்களை படிப்பதால் கிரகணத்தினால் ஏற்படும் தீய விளைவுகள் தவிர்க்கப்படும். பொதுவாக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இறை வழிபாடு செய்தாலோ மந்திரங்கள் ஜபித்தாலோ பலன்கள் பல மடங்கு உண்டாகும். ஆனால் கிரகண காலங்களில் செய்யப்படும் மந்திரங்களின் பலனானது பல கோடி மடங்கு நன்மைகளை தரும். சந்திர கிரகணத்தின் போது வெளியில் செல்லாமல் தர்ப்பைப்புல், துளசி பயன்படுத்தி மந்திரங்கள் படித்து வாழ்வில் வளங்கள் பல பெறுவோம்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Idhu ungalukkaga.